வணக்கம். இன்றைய ஆழ்ந்த பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம கேப்ரியல் ஈபர்ட் எழுதின ரமண மகரிஷி அவரின் வாழ்க்கை அப்படிங்கிற புத்தகத்துக்குள்ள கொஞ்சம் ஆழமா போக போறோம்.
ஆமா, இந்த புத்தகம் ரமண மகர்ஷியோட ஒரு அசாதாரணமான வாழ்க்கைய அப்புறம் அவரோட போதனைகளை ரொம்ப அழகா சொல்லுது. குறிப்பா மேற்கத்திய வாசகர்களுக்கும் புரியுற மாதிரி.
சரி, இந்த உரையாடல நம்ம நோக்கம் என்னன்னா, உங்களுக்காக இந்த புத்தகத்துல இருக்கிற முக்கியமான சம்பவங்கள், அவரோட வாழ்க்கையில வந்த திருப்பு முனைகள், அப்புறம் ரமணரோட அந்த எளிமையான ஆன சக்தி வாய்ந்த போதனைகள், அதோட சாரம் என்ன,
அதோட அவரை சுத்தி இருந்த மனிதர்கள், ஏன் விலங்குகளோட கூட அவருக்கு இருந்த அந்த உறவு முறை, இதெல்லாத்தையும் பத்தி நாம பேச போறோம். இது வெறும் கதை சுருக்கம் இல்ல.
இல்ல இல்ல, இது அவரின் வாழ்க்கையோட மையமான விஷயங்களை புரிஞ்சுக்க முயற்சி பண்றோம்.
சரிதான்.
நீங்களே யோசிச்சு பாருங்க, 17 வயசுல எந்த ஒரு பெரிய ஆன்மீக பயிற்சியும் செஞ்ச மாதிரி தெரியல. ஆனா திடீர்னு ஒரு மரண அனுபவம், அதுக்கப்புறம் முழு ஞானம்.
ஆமா.
அந்த நான் யார் அப்படிங்கிற ஒரே ஒரு கேள்வியை வச்சு தன்னை அறியிற வழியை காட்டின அந்த மகாஞானியோட கதையை தெரிஞ்சுக்குவோம் வாங்க. அவரோட பிறப்புல இருந்து ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. 1879ல திருச்சுழியில ஒரு பிராமண குடும்பத்துல பிறந்தார். இயற்பெயர் வெங்கடராமன்.
ஓஹோ.
அப்பா சுந்தரமையர் ஒரு வக்கீல், ரொம்ப நேர்மையானவர், தாராள குணம் உள்ளவர்னு சொல்றாங்க. அம்மா அழகம்மாள், ரொம்ப பக்தி பொறுமை உள்ளவங்க.
அந்த குடும்பத்துல ஒரு பேச்சு வழக்கு இருந்ததாமே, தலைமுறைக்கு ஒருத்தர் சன்னியாசி ஆவாங்கன்னு.
ஆமா, அது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். அப்படி ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு.
குழந்தை பருவம் எப்படி சாதாரணமா தானே இருந்துச்சா?
பெரும்பாலும் ஆமா. ஆனா சில வித்தியாசமான விஷயங்களும் நடந்திருக்கு. உதாரணத்துக்கு அவருக்கு பயங்கர தூக்கம் வருமா.
தூக்கமா? எப்படி?
அதாவது விளையாடும் போது கூட நண்பர்கள் அவரை தூக்கிக்கிட்டு போய் ஒளிச்சு வச்சா கூட முழிச்சுக்க மாட்டாராம். அவ்ளோ ஆழ்ந்த தூக்கம்.
அப்படியா? ஆனா விளாட்டுல கெட்டிக்காரான்னு சொல்றாங்களே, தங்க கைன்னு பேரு கூட இருந்துச்சாமே.
ஆமா ஆமா, விளையாட்டுல சுறுசுறுப்பு திறமையெல்லாம் இருந்திருக்கு. ஆனா படிப்புல மட்டும் கொஞ்சம் நாட்டம் இல்ல.
வாழ்க்கையில முதல் பெரிய மாற்றம்
அது 1892ல அப்பா திடீர்னு இறந்துட்டார். அப்போ ரமணருக்கு 12 வயசு.
சின்ன வயசுதான்.
ஆமா. அப்போ அவர் கேட்ட ஒரு கேள்வி ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அப்பா இங்கதானே இருக்கார், ஏன் போனாருன்னு சொல்றீங்கன்னு கேட்டாராம். மரணத்தை பத்தின ஒரு இயல்பான பார்வை அவருக்கு அப்பவே இருந்திருக்கு.
அதுக்கப்புறம்
அப்பா இறந்ததும் குடும்பம் பிரிஞ்சுது. வெங்கடராமனும் அவர் அண்ணனும் மதுரைக்கு மாமா வீட்டுக்கு போயிட்டாங்க.
மதுரையில தான் அந்த உள்முக தேடல் ஆரம்பிச்சதா?
ஆமா, அவங்கதான் முக்கியமான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்குது. நவம்பர் 1895ல ஒரு உறவினர் மூலமா அருணாச்சலம்ங்கிற பேரை முதல் தடவையா கேக்குறார்.
அதுக்கு முன்னாடி தெரியாதா?
அது ஒரு புண்ணிய ஸ்தலம்னு மட்டும் தெரியும். ஆனா அது எங்க இருக்குன்னுலாம் அவருக்கு தெரியாது. அந்த பேர்ல ஏதோ ஒரு ஈர்ப்பு.
அந்த ஈர்ப்பு தான் பின்னாடி அவரை இழுத்துட்டு போச்சோ?
இருக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி அந்த முக்கியமான அனுபவம் ஜூலை 1896ல.
ஆஹா, அந்த மரண அனுபவம் சொல்லுங்க.
மாமா வீட்ல ஒரு ரூம்ல தனியா இருந்தப்போ திடீர்னு ஒரு பயங்கரமான மரண பயம் வந்திருக்கு. செத்துருவோமோன்னு ஒரு பீதி.
ஐயோ!
ஆனா அவர் அந்த பயத்திலிருந்து ஓடல, அதையே உத்து பார்க்க ஆரம்பிச்சாரு. சரி, இந்த உடல் செத்து போகும், ஆனா நான் யாரு? இந்த உடம்பா நான்? இப்படி கேட்டிருக்காரு.
உள்ளுக்குள்ளேயேவா?
ஆமா, அந்த விசாரணையில திடீர்னு ஒரு தெளிவு. உடல் வேற, உள்ள இருக்கிற அந்த நாங்கிற உணர்வு வேற. அந்த நான் அழியாதது, அதுதான் உண்மைன்னு நேரடியா உணர்ந்தார்.
எவ்வளோ நேரம்?
ஒரு 20 நிமிஷம் இருக்கலாம். அது ஒரு மின்னல் மாதிரி வந்த நேரடி அனுபவம்னு அவரே சொல்லியிருக்கிறாரு. வெறும் புத்தியால புரிஞ்சுக்கிறது இல்ல, உயிருள்ள உண்மையா தெரிஞ்சதுன்னு.
அந்த அனுபவம் அவரை மாத்திருச்சு இல்லையா?
மொத்தமா மாத்திருச்சு. மரண பயம் சுத்தமா போச்சு. உலக விஷயத்துல பற்று, விருப்பு, வெறுப்பு எதுவுமே இல்லாம போச்சு.
படிப்பு
அதுல கவனம் செலுத்தவே முடியல. ஆனா மனசுக்குள்ள ஒரு பெரிய அமைதி, ஒரு சாந்தம்.
இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க அண்ணன் கேலி பண்ணினாரா, ஞானி யோகீஸ்வரன்னு?
ஆமா, அந்த கேலி கூட அவரை இன்னும் கொஞ்சம் உள்ளுக்குள்ள தள்ளி இருக்கலாம்.
இதே நேரத்துல தான் பெரிய புராணம் படிச்சாரா?
ஆமா, முதன் முதலா படிச்ச ஆன்மீக நூல் அதுதான். அந்த 63 நாயன்மார்களோட பக்தி, தியாகம் அவரை ரொம்ப ஈர்த்திருக்கு. மதுரை மீனாட்சி கோயில போய் ரொம்ப நேரம் நின்னு கண்ணீர் விட்டு சாமி கும்பிட்டு இருக்கார்.
அப்போ அந்த மரண அனுபவம், அருணாச்சலம் பேர் மேல வந்த ஈர்ப்பு, இந்த பக்தி எல்லாம் சேர்ந்து அவரை தயார்படுத்தி இருக்கு.
கரெக்ட். அடுத்த கட்டத்துக்கு அவர் தயாராயிட்டு இருந்தார்.
அந்த அடுத்த கட்டம் தான் வீட்டை விட்டு கிளம்புனது. ஆகஸ்ட் 29, 1896.
ஆமா, அன்னைக்கு ஸ்கூல்ல ஏதோ இங்கிலீஷ் பாடம் எழுத சொல்லி தண்டனை. அது செய்ய மனசு வரல. அப்ப அண்ணன் சொன்னாராம், இப்படி இருக்கிறவன் வீட்ல இருக்கலாமான்னு.
அது ரொம்ப பாதிச்சிருக்கும்.
ஆமா, உடனே அருணாச்சலம் போகணும்னு ஒரு தீவிர எண்ணம். யார்கிட்டயும் சொல்லல, ஸ்கூலுக்கு போறேன்னு சொல்லிட்டு
கிளம்பிட்டாரா? காசு?
மாமா கிட்ட ஸ்பெஷல் கிளாஸ் ஃபீஸ்ன்னு சொல்லி 5 ரூபாய் கேட்டு 3 ரூபாய் கிடைச்சிருக்கு. அதை வச்சுக்கிட்டு புறப்பட்டார். கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு லெட்டர் எழுதி வச்சார்.
என்ன எழுதி வச்சார்?
நான் என் அப்பாவை தேடி அவரோட உத்தரவுப்படி போறேன், இதுக்காக யாரும் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. அதுல அவரோட மன உறுதியும் தெளிவும் தெரியுது.
அந்த பயணம் எப்படி இருந்துச்சு? அதுவும் ஒரு கதை மாதிரி இருக்குமே.
சுவாரஸ்யமான பயணம் அது. ட்ரெயினை தப்பா விட்டது, அப்புறம் லேட்டா வந்ததால புடிச்சது, காசு இல்லாம திண்டிவனம் வரைக்கும் டிக்கெட் எடுத்துட்டு அப்புறம் விழுப்புரத்துல இறங்கி
ஓ, நடந்தே போனாரா?
கொஞ்சம் தூரம் நடந்து, அப்புறம் மத்தவங்க உதவியால வழியில கோயில்ல தங்கி, சில சமயம் பட்னியா கூட இருந்து.
கஷ்டப்பட்டு தான் போயிருக்கார்.
ஆமா, வழியில கிளியனூர்ல ஒருத்தர் வீட்ல சாப்பாடு கேட்டு கிடைக்கல. அப்புறம் கோயில்ல மத்தளம் வாசிக்கிறவர் கொஞ்சம் பிரசாதம் கொடுத்தார். சோர்வுல மயங்கி விழுந்து கீழே சிந்தின அரிசிய பொறுக்கி சாப்பிட்டதா கூட குறிப்பிருக்கு. அப்புறம் முத்துகிருஷ்ண பாகவதர்னு ஒருத்தர் வீட்ல சாப்பாடு போட்டு காதுல இருந்த கடுக்கனை அடகு வச்சு 4 ரூபாய்க்கு திருவண்ணாமலைக்கு டிக்கெட் வாங்கி கொடுத்தார்.
கடைசியா திருவண்ணாமலைக்கு எப்போ வந்து சேர்ந்தார்?
செப்டம்பர் 1, 1896.
திருவண்ணாமலையில கால் வச்சதும் நேரா அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கு தான் போனாரு.
கோயில்ல போய் என்ன செஞ்சார்?
கருவறை முன்னாடி போய் நின்னு, உன் கூப்பிடுதலால வந்துட்டேன், ஏத்துக்கோன்னு மனசார சரணடைஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் முடி காணிக்கை பூணூல் அறுத்தெறிஞ்சது, கையில இருந்த காச குளத்துல வீசினது, இடுப்புல ஒரு கோவணம் மட்டும் கட்டிக்கிட்டது. எல்லா அடையாளங்களையும் திறந்துட்டார்.
முழுமையான துறவு.
ஆமா. அப்போ மழையும் பெஞ்சுது, அதுலயே குளிச்சார்.
கோயில்ல தங்குனது எப்படி இருந்துச்சு? ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டப்பட்டாராமே.
ரொம்ப. ஆயிரங்கால் மண்டபம், அப்புறம் பாதாள லிங்கம்னு ஒரு இருட்டறைக்கு மாறிட்டாரு. அங்க சின்ன பசங்க வந்து கல்லால அடிக்கிறது, கிண்டல் பண்றதுன்னு தொந்தரவு.
ஐயோ, அப்ப யாரும் கவனிக்கலையா?
சேஷாத்ரி சுவாமிகள் மாதிரி சில பெரியவங்க இவரோட நிலைய பார்த்து இவரை கவனிக்க ஆரம்பிச்சாங்க. பாதாள லிங்கத்துல இருந்தப்போ பூச்சி போட்டு கடிச்சு உடம்பெல்லாம் புண்ணா போயும் அவர் அசையாம தியானத்துல இருந்தார்.
அடேங்கப்பா.
அப்பதான் பழனி சுவாமிங்கிறவர் வந்தாரு. அவர்தான் கடைசி வரைக்கும் ரமணருக்கு சேவை செஞ்ச முக்கிய சீடர்.
அவர்தான் புத்தகங்கள் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாரா?
ஆமா, வேதாந்த நூல்கைய கொண்டு வந்து படிப்பாரு. ரமணர் அதை கேட்டு அப்புறம் படிச்சு அவருக்கு விளக்குவார். இது மூலமா ரமணரோட சாஸ்திர அறிவும் வெளிப்பட ஆரம்பிச்சது. மௌனமா இருந்தாலும் எழுதி காட்டுவார்.
1898 டிசம்பர்ல அம்மா வந்தாங்களே.
ஆமா, அம்மா அழகம்மாள் தேடி வந்தாங்க. மகனோட கோலத்தை பார்த்து அழுதாங்க. வீட்டுக்கு கூப்பிட்டாங்க.
ரமணர் என்ன சொன்னார்?
அவர் பேசல, ஒரு துண்டுல எழுதி கொடுத்தார். எல்லாம் விதிப்படிதான் நடக்கும், எது நடக்கணுமோ அது நடந்தே தீரும், அமைதியா இருக்கிறது தான் நல்லதுன்னு. அவரோட அந்த பற்றற்ற நிலை அப்போ தெரிஞ்சது.
அவர் கூட போகல.
போகல. அம்மா ஏமாற்றத்தோட திரும்பி போனாங்க.
ரமணருக்கும் அருணாச்சல மலைக்கும் ஒரு பெரிய பிணைப்பு இருந்திருக்கு இல்லையா?
ஆமாம், அருணாச்சலத்தை அவர் வெறும் கல்லும் மண்ணுமா பார்க்கல. அது சிவனோட ஸ்வரூபம், ஞான மலைன்னு உணர்ந்தார். கிரிவலம் போறதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தார்.
கிரிவலம்னா?
மலையை சுத்தி வலம் வர்றது, அது உடம்புக்கும் மனசுக்கும் நல்லது, உலகத்தையே சுத்தி வர்றதுக்கு சமம்னு சொல்வார். அவரும் அடிக்கடி கிரிவலம் போவார். அருணாச்சலம் வெளியே இல்ல, உள்ள இருக்கு, ஆன்மாதான் அருணாச்சலம்னு கூட சொல்லியிருக்காரு.
அருணாச்சலம் மேல பாட்டும் எழுதியிருக்காரே.
ஆமா, நிறைய பாடல்கள் எழுதியிருக்கார். அருணாச்சல அக்ஷர மணமாலை, அருணாச்சல பதிகம் மாதிரி.
சரி, கோயில்ல இருந்து அப்புறம் மலைக்கு மேல போனாரு. விருபாக்ஷ குகை, அங்க எவ்வளோ காலம் இருந்தார்?
அங்க கிட்டத்தட்ட 17 வருஷம், 1899ல இருந்து 1916 வரைக்கும்.
அங்க வாழ்க்கை எப்படி?
இன்னும் எளிமைதான். வசதியெல்லாம் கிடையாது. பிச்சை எடுத்து தான் சாப்பாடு. கோவணம் கிழிஞ்சா முள்ள வச்சு தச்சுக்குவாராம்.
இந்த நேரத்துல தான் முக்கியமான சீடர்கள் வந்து சேர்ந்தாங்களா?
ஆமா, கம்பீரம் சேஷையா, சிவப்பிரகாசம் பிள்ளை மாதிரி சிலர் வந்தாங்க. அவங்க கேட்ட கேள்விகளுக்கு ரமணர் ஸ்லேட்லயோ சின்ன பேப்பர்லயோ பதில் எழுதி கொடுப்பார்.
அந்த பதில்கள் தான் அப்புறம் புத்தகமா வந்துச்சா?
விசார சங்கிரகம், நான் யார், இதெல்லாம்.
அதேதான். குறிப்பா இந்த நான் யார், who am I கேள்வி பதில்கள் ரொம்ப முக்கியம். அதுதான் ரமணரோட மையமான போதனை. நான் யாருன்னு தொடர்ந்து நம்மள நாமே கேட்டு அந்த நான்கிற எண்ணத்தோட மூலத்தை தேடி போறது, இதுதான் நேரடி வழின்னு சொன்னார்.
இதுக்கு நடுவுல கணபதி முனி வந்தார் இல்லையா? அது ஒரு பெரிய திருப்புமுனைன்னு சொல்றாங்களே.
மிக மிக முக்கியமான சந்திப்பு அது. நவம்பர் 1907ல நடந்தது. கணபதி முனி பெரிய சம்ஸ்கிருத வித்வான், தபஸ்வி. ஆனா அவருக்கு மன அமைதி கிடைக்கல.
அவர் ரமணர்கிட்ட என்ன கேட்டார்?
தவம்னா என்னன்னு கேட்டார். அது வரைக்கும் பெரும்பாலும் மௌனமாவே இருந்த ரமணர் அன்னைக்கு வாய் திறந்து பேசினார்.
முதல் முறையா?
என்ன சொன்னார்?
நான் அப்படிங்கிற எண்ணம் எங்கிருந்து கிளம்புதுன்னு உள்ளுக்குள்ள கவனிச்சு பார்த்தா மனசு அந்த மூலத்துல ஒடுங்கிடும். அதுதான் தவம் அப்படின்னு சொன்னார். தவம்னா உடம்ப கஷ்டப்படுத்துறது இல்ல, மனசோட மூலத்தை ஆராயறதுன்னு சொன்னார். கணபதி முனிக்கு அதை எப்படி இருந்துச்சு?
அவருக்கு பெரிய தெளிவு கிடைச்சது. மெய்சிலிர்த்து போனார். அவர்தான் வெங்கடராமனுக்கு பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷின்னு பேர் வச்சு உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினார். ரமண கீதையும் அவரோட உரையாடல்கள் அடிப்படையில உருவானதுதான்.
இந்த விருப்பாட்ச குகை வாசத்தின் போதுதான் எச்சம்மாள் மாதிரி பக்தர்களும் வந்தாங்களா?
ஆமா, எச்சம்மாள் தினமும் சாப்பாடு கொண்டு வந்து கொடுப்பாங்க. டி.கே. சுந்தரேச ஐயர் மாதிரி நிறைய பேர் வர ஆரம்பிச்சாங்க.
1912ல இன்னொரு மரண அனுபவம் மாதிரி ஒண்ணு நடந்துச்சு, ஆமைப்பாறை பக்கத்துல.
ஆமா, அது இரண்டாவது தடவை. உடம்பு அப்படியே செயலிழந்து கருத்து போச்சாம். ஆனா உள்ளுக்குள்ள பிரக்னா அப்படியே இருந்திருக்கு. பக்கத்துல இருந்தவங்க பயந்துட்டாங்க. அப்ப ரமணர், நான் போறதா இருந்தா முன்னாடியே சொல்ல மாட்டேனான்னு கேட்டாராம்.
இந்த சம்பவத்துக்கு பிறகு அவரோட செயல்பாடுகள்ல மாற்றம் வந்துச்சா?
ஆமா, கொஞ்சம் கொஞ்சமா இயல்பு நிலைக்கு திரும்ப ஆரம்பிச்சார். பேச ஆரம்பிச்சார். ஆசிரம வேலைகள்ல கொஞ்சம் ஆர்வம் காட்டினார். கைவினை பொருள் எல்லாம் செஞ்சார்.
அப்புறம் விருபாட்ச குகையிலிருந்து ஸ்கந்தாசிரமம் போனார்.
ஆமா, 1916ல விருப்பாட்ச குகைக்கு கொஞ்சம் மேல. அங்க தண்ணி வசதி கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. கந்தசுவாமின்ற சீடர் அந்த இடத்த உருவாக்குனார்.
இங்கதான் அம்மா வந்து நிரந்தரமா தங்குனாங்க இல்லையா?
ஆமா, 1916ல அம்மா அழகம்மாள் வந்துட்டாங்க. ஆரம்பத்துல ரமணர் அவரை அம்மான்னு கூட கூப்பிடலையாம். எல்லா பெண்களும் தனக்கு தாய்தான் அப்படின்னு சொன்னாராம். தாயோட பாச பிணைப்ப குறைக்கவும் அவங்களோட அகந்தை போகவும் தான் அப்படி இருந்திருக்கார்.
தம்பி நாகசுந்தரமும் இங்கதான் வந்து சேர்ந்தாரா?
ஆமா, 1918ல வந்தாரு. அவர்தான் அப்புறம் சந்நியாசம் வாங்கி நிரஞ்சனானந்த சுவாமி, அதாவது சின்ன சுவாமியானார்.
ஸ்கந்தாசிரமத்துல வாழ்க்கை கொஞ்சம் ஒழுங்குக்கு வந்ததா?
ஆமா, ஒரு முறைப்படுத்தப்பட்ட வாழ்க்கைய ஆரம்பிச்சது.
பிளேக் நோய் வந்தப்ப ரமணர் ஒரு நோயாளியோடவே இருந்தாராமா?
ஆமா, ரமணநாத பிரம்மச்சாரின்ற ஒருத்தருக்கு பிளேக் வந்தப்போ எல்லாரும் பயந்தாங்க. ஆனா ரமணர் அவர் கூடவே இருந்து கவனிச்சுக்கிட்டார்.
இது அவரோட கருணைய காட்டுது.
அம்மாவோட கடைசி காலம் ஸ்கந்தாசிரமத்துல தான்.
ஆமா, அம்மாவுக்கு உடம்பு முடியாம போனதும் ரமணர் அவங்க கூடவே அதிக நேரம் இருந்து ரொம்ப கனிவா கவனிச்சுக்கிட்டார்.
அண்ணன் தம்பிய பாத்துக்க சொல்லி அம்மா சொன்னாங்களா?
ஆமா, சின்ன சுவாமிய ரமணர்கிட்ட ஒப்படைச்சாங்க. மே 19, 1922 அன்னைக்கு அம்மா மோட்சம் அடைஞ்சாங்க.
அந்த நிகழ்வு, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அது ரொம்ப முக்கியமானது. ரமணர் தன் ரெண்டு கைகளையும் அம்மாவோட தலைமேலையும் நெஞ்சு மேலையும் வச்சு அவங்களோட உயிர் சக்திய இதயத்துல ஒடுங்கறதுக்கு உதவி செஞ்சார்.
அவர் பார்வையில அது மரணம் இல்லையா?
இல்ல, அவள் இறக்கவில்லை, உள்ளிழுக்கப்பட்டாள், அப்சர்ப்ட்னு சொன்னார். அதனால தீட்டு எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டார்.
உடம்ப எரிக்காம சமாதி வச்சாங்க.
ஆமா, மலையடி வாரத்துல பாலிதீர்த்தம் பக்கத்துல சமாதி வச்சாங்க. கணபதி முனிதான் அதுக்கு மாத்ருபூதேஸ்வரர்னு பேர் வச்சார்.
அந்த சமாதி பக்கத்திலேயே ரமணர் தங்க ஆரம்பிச்சிட்டாரா?
ஆமா, முதல்ல கொஞ்ச நாள் வந்து போயிட்டு இருந்தார். அப்புறம் அங்கேயே நிரந்தரமா தங்கிட்டார். ஸ்கந்தாசிரமத்தை விட்டுட்டார். என்ன மதுரையில இருந்து திருவண்ணாமலைக்கு கூட்டிட்டு வந்த அதே சக்தி தான் மலையில இருந்து இங்க கீழே கொண்டு வந்திருக்குன்னு சொன்னார்.
இதுதான் ரமணாசிரமத்தோட ஆரம்பம்.
ஆமா, இதுதான் இன்னைக்கு நாம பாக்குற ரமணாசிரமத்தோட தொடக்கம். ஆரம்பத்துல சில குடிசைங்க தான். சின்ன சுவாமி தான் நிர்வாகத்தை பாத்துக்கிட்டார். அவர் கொஞ்சம் கண்டிப்பானவரா இருந்தாலும் ஆசிரம வளர்ச்சிக்கு அது தேவைப்பட்டுச்சு.
அந்த பழைய ஹால் எப்போ கட்டினாங்க?
அது 1928ல. அங்கதான் ரமணர் கிட்டத்தட்ட 1949 வரைக்கும் பகல் ராத்திரி தங்குனார். அவருக்கு முத முதல்ல சோஃபா வந்த கதையெல்லாம் சுவாரஸ்யமா இருக்கும்.
பாலகுத்துன்னு ஒரு இடமும் இருந்ததா?
ஆமா, அது சாதுக்களும் பக்தர்களும் தங்குறதுக்கு. அப்புறம் சமையலறை, சாப்பாட்டு ஹால், வேத பாடசாலை, போஸ்ட் ஆபீஸ்னு ஆசிரமம் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துச்சு.
ரமணரே இந்த கட்டிட வேலைகள்ல ஆர்வம் காட்டினாரா?
காட்டினாரு. ஆனா ஒரு மேற்பார்வையாளரா. பிளானு டிராயிங் எல்லாம் இல்லாம சிம்பிளா எப்படி கட்டணும்னு சொல்லுவாராம். வேலையை தினமும் வந்து பாப்பார், ஆலோசனை சொல்லுவார். ஆனா எல்லாம் மேல இருக்கிற சக்தி ஏற்கனவே முடிவு பண்ணிடுச்சுன்னு சொல்வார்.
அம்மா சமாதி மேல கோயில் கட்டினது?
அது 1939ல ஆரம்பிச்சாங்க. அதுலயும் அவர் கவனம் செலுத்தினார்.
சமையலறையில ரமணர், அது ஒரு தனி அத்தியாயம் மாதிரி இருக்கு இந்த புத்தகத்துல.
ஆமா, ஆரம்பத்துல சிம்பிளா தான் இருந்துச்சு சமையல். அப்புறம் ஆட்கள் அதிகமாக அதிகமாக சமையல் வேலையும் பெருசாச்சு.
அவர் காலையிலே வந்துடுவாரா?
ஆமா, ரொம்ப அதிகாலையிலேயே கிச்சனுக்கு வந்து காய்கறி நறுக்கிறது, என்ன சமைக்கணும்னு சொல்றதுன்னு ஹெல்ப் பண்ணுவார்.
அங்கேயும் அவரோட குணம் தெரிஞ்சிருக்கு.
கண்டிப்பா. சுத்தம், எதையும் வீணாக்க கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனம். ஒரு கடுகு கூட வேஸ்ட் ஆகக்கூடாது. காய்கறியோட தண்டு, தோல், கீரை, வேர்னு எல்லாத்தையும் சமையல்ல உபயோகிக்க சொல்வார். ஆரஞ்சு ஆப்பிள் தோலை கூட சட்னி செய்ய சொல்வாராம்.
அடா, இது ஒரு பெரிய பாடம் இல்லையா?
ஆமா, எல்லாத்துலயும் ஒரு மதிப்ப பாக்குறது. ஆனா அதே சமயம் சாப்பாட்டு சுவையில அவருக்கு எந்த பற்றும் கிடையாது.
அது எப்படி?
புளிப்பு, இனிப்பு, காரம் எல்லாத்தையும் ஒன்னா கலந்து சாப்பிடுவாரு. உங்க எல்லாருக்கும் விதவிதமா சுவை வேணும், எனக்கும் ஒரே சுவைதான் அப்படின்னு சொல்வாரு. இது அந்த பேதம் இல்லாத நிலை, பற்றற்ற தன்மைய காட்டுது.
ஆசிரம வாழ்க்கை ரொம்ப ஒழுங்கா இருந்ததா?
ஆமா, ரொம்ப டிசிப்ளின். டைம் தவறாம, சுத்தம், இதுக்கெல்லாம் முக்கியத்துவம். காலையில குளியல், சாப்பாடு, அப்புறம் ஒரு நடை, கடிதங்கள் படிக்கிறது, மாட்டு தொழுவத்துக்கு போறது, மத்தியான சாப்பாடு, மறுபடியும் நடை, சாயங்காலம் வேத பாராயணம், ராத்திரி சாப்பாடுன்னு ஒரு அட்டவணை இருந்துச்சு.
ஓய்வு நேரத்துல
சும்மா இருக்க மாட்டார். புக் பைண்டிங் செய்வார், வேஸ்ட் பேப்பர்ல நோட் புக் செய்வார்.
நிர்வாகத்துல தலையிடுவாரா?
நேரடியா இல்ல, ஆனா பக்தர்களுக்கு ஏதாவது அநீதி நடந்தா கண்டிப்பா கேப்பார். சமத்துவம் ரொம்ப முக்கியம் அவருக்கு.
சாப்பாட்டு விஷயத்துல கூடவா?
ஆமா, எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஒரே அளவு சாப்பாடு. ஏழைகளுக்கு முதல்ல போடணும்னு சொல்வார். தனக்குன்னு ஸ்பெஷலா எதையும் செய்ய விட மாட்டார். பிறந்த நாள் கொண்டாட்டத்தை கூட முதல்ல மறுத்தார். அப்புறம் பக்தர்களுக்காக சரின்னுட்டார்.
பக்தர்களோட உறவு, அவர் குரு மாதிரி நடந்துகிட்டாரா?
அவர் தன்னை குருன்னு சொல்லிக்கிட்டதில்ல. உண்மையான ஆன்மாவை உணர்ந்தவனுக்கு குருவும் இல்ல சிஷ்யனும் இல்லைன்னு சொல்வார். அதனால யாருக்கும் அப்படி முறையா தீட்சை கொடுக்கல.
அப்போ எப்படி வழிகாட்டினார்?
அவரோட மௌனமே பெரிய உபதேசம். அப்புறம் அவரோட பார்வை, அதாவது தர்ஷனம், அதுவே போதும்னு பக்தர்கள் உணர்ந்தாங்க. கால தொடர்தெல்லாம் அனுமதிக்க மாட்டார். உண்மையான நமஸ்காரம் மனசுல இருக்கணும்னு சொல்வார்.
வீணான சேவைகளை மறுத்தாராமே?
ஆமா, உங்க மனச சுத்தம் பண்ற சேவை தான் உண்மையான சேவை என்பார். அருள் வந்து கடல் மாதிரி எப்பவும் இருக்கு, யாரு யாரு பாத்திரம் எவ்ளோ பெருசோ அவ்ளோ எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்வார்.
மனிதர்களோட இப்படி விலங்குகளோட அவரோட உறவு, அது பத்தி நிறைய இருக்கே புத்தகத்துல.
அது ரொம்ப ஆச்சரியமான நெகிழ்ச்சியான பகுதி. ரமணர் வந்து விலங்குகளை மனுஷங்களுக்கு சமமா, சில சமயம் அதுக்கு மேல கூட மதிச்சார்.
பேசுவாரா அவங்க கிட்ட?
ஆமா, அவங்க கிட்ட பேசுவார். அதுகளுக்கு என்ன வேணும்னு புரிஞ்சுக்குவார். அதுங்க யாருன்னு நமக்கு தெரியாதுன்னு சொல்லி ஆசிரமத்துல அதுகளுக்கு பாதுகாப்பு கொடுத்தார். குரங்கு, அணில், குருவி, நாய், மாடுன்னு.
குரங்குகள் சேட்டை பண்ணுமே?
பண்ணோம், அதெல்லாம் பொறுத்துக்குவார். நந்தின்னு ஒரு குரங்குக்கு அடிபட்டப்போ காப்பாத்தினார். குரங்குகளுக்கு கூட தவம் தெரியும்னு சொல்லியிருக்கார்.
அணில், குருவி.
குருவி கூடு கட்டினா கலைக்க கூடாது. ஒரு தடவை குருவி முட்டை கீழே விழுந்து உடஞ்சத அத ஒட்டி வச்சு குஞ்சு பொரிக்க வச்சாராம். அம்மா இல்லாத அணில் குஞ்சுகளை வளர்த்திருக்கார்.
பசுலக்ஷ்மி, அது ரொம்ப விசேஷமா சொல்லப்படுது.
ஆமா, லக்ஷ்மி மாடு ஆசிரமத்துல செல்லமா வளர்ந்துச்சு. ரமணருக்கும் அதுக்கும் ஒரு தனிப்பட்ட பந்தம்.
அதோட கடைசி காலத்துல?
அதோட கடைசி நேரத்துல அது ரமணரோட மடியில தலைய வச்சு ரொம்ப அமைதியா உயிர் விட்டுச்சு. ரமணர் அதோட முக்திக்கு உதவினதா சொன்னார்.
விலங்குகளுக்கும் ஆன்ம உணர்வு இருக்கு, அதுகளும் முக்தி அடைய முடியும்னு ரமணரோட வாழ்க்கை காட்டுச்சு. அதுக்கு லக்ஷ்மி ஒரு பெரிய உதாரணம்.
அவரோட கடைசி வருஷங்கள் எப்படி இருந்துச்சு? உடம்பு முடியாம போச்சு இல்லையா?
ஆமா, வயசாக ஆக வாத நோய், பலவீனம் எல்லாம் வந்துச்சு. ஆனா அதுக்கெல்லாம் பெரிய சிகிச்சை எடுத்துக்க மாட்டார். ரமணர்னா அந்த உடம்புன்னு நினைச்சா உடம்பு கிட்ட கேளுங்கன்னு சொல்வார்.
1949ல அந்த கட்டி வந்தது.
ஆமா, பிப்ரவரி 1949ல இடது கை முழங்கைக்கு மேல ஒரு கட்டி, சார்கோமா வந்தது. அது கேன்சர்னு தெரிஞ்சது.
வலி இருந்திருக்குமே.
கடுமையான வலி. ஆனா அத அவர் எப்படி ஏத்துக்கிட்டாருங்கிறது தான் முக்கியம். அவரு அந்த வலியோட தன்னை ஐடென்டிஃபை பண்ணிக்கல. நான் இந்த உடம்பு இல்லங்கிறத வாழ்ந்து காட்டினார்.
ஆபரேஷன் பண்ணிக்கலையா?
பக்தர்களுக்காக சில ஆயுர்வேதம், ஹோமியோபதி சிகிச்சைகள் செஞ்சுக்கிட்டார். ஆனா கைய வெட்டி எடுக்கிறதுக்கு சம்மதிக்கல. உடம்பே ஒரு வியாதி தான், அதை ஏன் இன்னும் சிதைக்கணும்னு கேட்டார்.
வலியிலையும் அமைதியா இருந்தாரா?
அமைதியா இருந்தார். சில சமயம் நகைச்சுவையா கூட பேசுவார். உடம்பு மோசமானாலும் தர்ஷனம் கொடுக்கறத நிறுத்தல. கடைசியில வரிசையா வந்து பாத்துட்டு போற மாதிரி வரிசை தர்ஷனம் மட்டும் நடந்துச்சு.
கடைசி நெருங்கும் போது என்ன சொன்னார்?
நான் செத்து போறேன்னு சொல்றாங்க, ஆனா நான் எங்கேயும் போகல, எங்க போக முடியும், நான் எங்கே தான் இருக்கேன் அப்படின்னு அடிக்கடி சொன்னார். அவரோட இருப்பு உடம்போட முடிஞ்சு போறதில்லன்னு உணர்த்தினார்.
ஏப்ரல் 14, 1950 கடைசி நாள்.
ஆமா, அன்னைக்கு உடம்பு ரொம்ப மோசமா இருந்துச்சு. மத்தியானம் இனிமே நேர ஒரு விஷயமே இல்லைன்னு சொன்னார். மயில்களுக்கு சாப்பாடு வச்சாச்சான்னு விசாரிச்சார்.
சாயங்காலம் தர்சனம் முடிஞ்சு.
ஆமா, அதுக்கப்புறம் பக்தர்கள் வெளியில காத்திருந்தாங்க. ராத்திரி 8:47க்கு பக்தர்கள் அருணாச்சல சிவ பாட்டு பாடிட்டு இருந்தப்போ மெதுவா கண்ணத் திறந்து ஒரு புன்னகையோட கண்ணுல ஆனந்த கண்ணீர் வழிய அமைதியா உயிர் பிரிஞ்சது.
அதே நேரத்துல வானத்துல ஒரு வால் நட்சத்திரம் தெரிஞ்சதா சொல்றாங்களே.
ஆமா, ஹென்ரி கார்டியர் பிரெஸ்ஸான்ற போட்டோகிராஃபர் உட்பட நிறைய பேர் அதை பார்த்ததா இந்த புத்தகம் சொல்லுது. பிரகாசமான ஒரு வால் நட்சத்திரம் தோன்றி அருணாச்சல மலை உச்சிக்கு பின்னாடி மறைஞ்சிச்சான். அது ஒரு அரிய நிகழ்வு.
அவருக்கு பிறகு
பூத உடலை யோக நிலையில உட்கார வச்சு கற்பூரம், உப்பு, விபூதி எல்லாம் நிரப்பி சமாதி வச்சாங்க. கொஞ்ச நாள் ஆசிரமம் வெறிச்சோடி போச்சு. ஆனா மெது மெதுவா பக்தர்கள் திரும்ப வர ஆரம்பிச்சாங்க.
நான் இங்கேயே இருக்கேன்னு அவர் சொன்னது
அது உண்மைன்னு நிறைய பேர் இன்னைக்கும் உணர்றாங்க. அவரோட பிரசன்ஸ் ஆசிரமத்திலயும் பக்தர்கள் மனசுலயும் இருக்குன்னு நம்புறாங்க. ஆசிரமம் இன்னைக்கும் ஒரு முக்கியமான ஆன்மீக மையமாய் இருக்கு.
ஆக ரமண மகரிஷியோட வாழ்க்கை அது எளிமை, கருணை, அசைக்க முடியாத ஞானத்தோட வெளிப்பாடு இல்லையா?
நிச்சயமா. குறிப்பா அந்த நான் யார்ங்கிற சுய விசாரணை, அது அவர் காட்டின நேரடி வழி. உடல் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நான் அது இல்லங்கிற உணர்வுல அவர் கடைசி வரைக்கும் இருந்தது. அது நமக்கெல்லாம் ஒரு பெரிய பாடம்.
இந்த உரையாடலை கேட்டுக்கிட்டு இருக்கிற நீங்க ரமணரோட வாழ்க்கையிலயோ போதனைகள்லயோ உங்களை ரொம்ப தொட்ட விஷயம் எது? உங்களுக்கு ஏதாவது புதுசா தோணுச்சா?
இறுதியா ஒரு கேள்வி மட்டும் நீங்க யோசிக்கிறதுக்காக. ரமணர் சொன்னார், நான் எங்கேயும் போகல, இங்கேதான் இருக்கேன்னு. உடம்பு போனதுக்கு அப்புறமும் தொடர்ற அந்த இருப்பு அல்லது பிரசன்ஸ்னா என்ன? அது இந்த ஆசிரமங்கிற இடத்தோட மட்டும் சம்பந்தப்பட்டதா, இல்ல அதுக்கும் மேல போனதா? இது நீங்க ஆழமா சிந்திக்க வேண்டிய, ஒருவேளை நீங்களே அனுபவத்துல தேட வேண்டிய ஒரு விஷயம்.
ரொம்ப நன்றி. ரமண மகரிஷியோட வாழ்க்கை வழியா எங்களோட பயணிச்ச உங்களுக்கும், இந்த அருமையான புத்தகத்தோட பார்வைகளை எங்களோட பகிர்ந்துகிட்ட உங்களுக்கும் நன்றி.
நன்றி.
மீண்டும் அடுத்த ஆழ்ந்த பார்வையில் சந்திப்போம்.